அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு என்ன பார்க்க போகிறீங்களா? இன்றைக்கு நாங்கள் சீலா மீன் சமைக்க போகிறோம். இன்றைக்கு சீலா மீன் தான் வேண்டி இருக்கிறோம். பாருங்க, கொஞ்சம் மீனை நாலு மீன் வேண்டி வச்சிருக்கிறோம் பாருங்க. இன்றைக்கு சீலா மீன் இப்படி சமைக்கிறோன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க இப்போ காணொலிக்கு போகலாம். மழையும் பெற போகுது இன்றைக்கு மக்களே. இன்றைக்கு மழைக்கு தான் சமையல் நடக்க போகுது. இன்றைக்கு அப்படியே குந்தியாச்சு, மழை பெஞ்ச ஈரம் அப்படியே குந்தியாச்சு. சீலா மீன் டக்காண்டு பழுதாயிடும். மற்றது மீன் வெட்டுற கிட்ட கொண்டு வந்து காட்டணும். இப்படி முதல் காஞ்ச உடு. இங்க பாருங்க மீனை. கொஞ்சம் எனக்கு பக்கத்துல வந்து இருக்கிறாரு.
Tick tick
விடுங்க விடுங்க விடுங்க, அது காலால தட்டாதீங்கப்பா, கால்களால தட்டாதீங்க.
ஓடு அங்கே போ.
அதுகளை
டிக் குட்டியர்.
கழுவ போறோம் டக்குன்னு. நிறைய வேலை இருக்குது. வச்சு போட்ட உடுப்பு எடுக்கிறோம், கொப்புராலாம் கிடக்குது, ஏகப்பட்ட வேலையும் கிடக்குது. அவர் பார்த்து கொண்டு வந்து ஓடுதலோ தெரியா.
ம்.
இதில் கமாண்டி கலந்து விட்டாங்க.
சீலா தலையை கழுவணும் குட்டி, அந்த ஊத்த மாதிரி இருக்கு.
இந்த நாலு சீலாவும் ஐநூறுரூவா அரை கிலோ, ஒரு கிலோ ஆயிரம் ரூபா, ஆயிரத்தி இருநூறு, ஆயிரத்தி முந்நூறு, ஆயிரத்தி நானூறு, ஆயிரத்தி ஐநூறுலும் விற்கிறாங்க.
அது இனி இனி இல்லை, இப்போ சரஸ்வதி பூசை வரப்போது கும்பவைப்பு, அதுக்காக கொஞ்சம் இப்போ வேண்டலாம் பாருங்க.
வேறு வேறு விலையில் விற்கிறாங்க. ஆ ஓ ம்
இது ஆயிரம் ரூபா விற்பினா அஞ்சூறுரூவா நல்ல மலிவாக இருக்குங்கோ. இப்படி இருக்க நல்ல வெள்ளை மீன் பாருங்க. இது சீலா டக்காண்டு பழுதாயிடும். நாங்கள் கொஞ்சம் உப்பு தூள் மஞ்சள் தூள் எல்லாம் போட்டு கொஞ்சம் பிரட்டி விட்டுட்டு தான் டக்காண்டு தேங்காய் திருவி டக்காண்டு கறி ஊட்டி வைக்கணும். மக்களை பாருங்க, கொப்பரெல்லாம் இது சொன்னாங்க போனேன் பாருங்க மக்களே.
ம்
இப்போ கொப்பரை எல்லாம் காயுது. அங்கே பாருங்க, எல்லாம் அங்கே எல்லாம் அள்ளணும். நல்ல மழை வரப்போகுது, சும்மா மழை வரப்போகுது.
ம்
அதான் காட்டிக்கணும் அங்கே அழுகிறத காட்டுங்க.
என்னென்ன போட போறீங்க?
இது மஞ்சத்தூள் போடுறோம் கொஞ்சம், இந்த கரைத்தூள் போட போகிறோம் கொஞ்சம் பாருங்க, கொஞ்சம் போடுறோம். காரம் கூடினது சொல்லிட்டு மஞ்சத்தூளும் போடுறோம். பிரட்டி விட்டுட்டு மிக்க வேலையை எங்கட வேலையை ஓ கொஞ்சம் பிரட்டி விட்டுட்டு இப்போ எங்கட வேலையை நாங்கள் செய்ய போகிறோம்.
பழுதாகாத என்ன?
இதுக்கு உருப்பட்ட வேலையோட தான் செய்து போட்டு தான் சாமியார். இந்த இதில் ம இதில் மஞ்சள் தூள் இதெல்லாம் ஊறணும். மீன் கிடந்து நல்லா ஊறட்டும்.
ம்
சரி, ஓகே. நல்ல அடுப்புக்கு நல்லது இல்லை
சொல்லுங்க. மழை
அந்த மழைக்கு இதை நனைஞ்சு போடும். அப்போ நான் காய வச்சு பாருங்க,
வானம் பாருங்க, இருட்டாக வருது, மாதிரி மழை. இது மழை கொட்டுவதற்கு மழை பெரிய அளவில் பெய்கிறதுக்கு ஆயத்தமாகி கொண்டிருக்கு. அப்போ நாங்கள் முத்தத்தில் காய போட்டால் இந்த கொப்பரா கொப்பரா அண்டைக்கு கொத்து
இதை பாருங்க, இதுக்குள்ள இதுக்குள்ள கொத்தி அங்கே பாருங்க காய போட்டுருக்குறோம் கொப்புரம். இது இப்போ நாங்கள் அடுப்புக்கு எரிக்கிறதுக்கு நல்லது, நல்ல விறகு மாதிரி அந்த மாதிரி இருக்குது. இது ரெண்டு பொடி கட்டி தாங்களேன்.
துருவின தேங்காய் பூவை நாங்கள் எடுத்து அதில் அந்த பாலை புழிஞ்சு முதல் பால் எடுத்து வச்சிருக்கிறோம். இப்போ இந்த முதல் பாலின் வெள்ளன்றதை நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். இதுக்கே நாங்கள் பழப்புளி பழப்புளி பிணைஞ்சு அதுக்குள்ளே பழப்புளி கரைசலை நாங்கள் சேர்க்க போகிறோம். மேலும் நறுக்கின வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை என்பவற்றையும் சேர்த்து நாங்கள் அந்த பாலுக்கு நாங்கள் போட்டு
இப்போ நாங்கள் தேவையான அளவு உப்பு போட போகிறோமா. இப்போ இந்த மீனுக்கு நாங்கள் அங்கேயும் உப்பு போட்டு ஊற விட்டு நாங்கள் அப்போ நாங்கள் தேவையான அளவு உப்பு போடுறோம். பாருங்க, இவ்வளோ உப்பு தான் போட போகிறோம். அங்கேயும் போட்டு நாங்கள் இல்லை சில வலை அந்த உப்பு போடமே.
ம்
இப்போ நாங்கள் இடித்து வச்சிருக்கிற மிளகாய் தூள் போட போகிறோம். இது எல்லா சரக்கும் போட்டு இடித்து வச்சிருக்கிற தூள் பாருங்க, தூள் போட போகிறோம்.
ம்
இதில் இந்த கையால் நான் ரெண்டு கரண்டி தான் போட போகிறேன்.
ம்
ரெண்டு கரண்டி தான் போட போகிறேன். காணும் அதை சேர்த்து மிக்ஸ் பண்ண போகிறோம். நாங்கள் இப்போ மிக்ஸ் பண்ணி போட்டு நாங்கள் இப்போ உப்பு புளி காணுமோன்னு பார்க்கலாம். ஏனென்றா இப்போ காணாடி நாங்கள் போடலாம்.
ம் வாங்கிக்கிறேன் வாங்கிக்கிறேன்.
ஆனால் உப்பு புளி காணும். அது இப்போ அங்கே அந்த மீனுக்கும் போட்டு உப்பு போட்டு ஊற விட்டு நாங்கள் அப்போ அதெல்லாம் கொதிச்சு வேற தெரிக்கும் போடுங்க என்ன மாதிரி. இப்போ பாருங்க, அடுப்பில் நாங்கள் வைக்கிறோம். இதை நாங்கள் மெல்ல இதாக தான் மூடி விட போகிறோம். ஃபுல்லாக மூடக்கூடாது. ஏனெண்டா இந்த புகை மணம் மணக்கும். அது கொஞ்சம் முதலே மூட நல்லா அது கொதிச்சு.
மீன் இப்போ நாங்கள் ஏன் இப்போ அந்த பால் கொதித்து அந்த பால் கொதித்து வந்தோடனே மீன் போடுறோம்னு சொன்னால் மீன் கரையாது, மீன் அப்படியே முழுமணியாக இருக்கும். அப்போ அந்த தேவைக்காகத்தான் நாங்கள் இப்போ பால் நன்றாக கொதித்து அந்த அரட்டின, அதாவது அந்த சேர்த்த குழம்பு நன்றாக கொதித்து போட்டு வர மீனை நாங்கள் போடுறோம், மீன் கரையாமல் இருக்கிறதுக்காக.
இப்போவே நல்லா மீன் அவிஞ்சு எடுத்து பார்த்தீங்களே, இங்கே கிடக்கட்டும். இப்போ நாங்கள் இப்போ நாங்கள் இதோட இடித்து இடித்து வச்சுக்கிற மிளகு உள்ளி போட போகிறோம்.
உள்ளியும் மிளகும்
ம் போகிறோம். சரி, இதில் மூடி விட போகிறோம். ஏன்னா அந்த உள்ளின்ற அந்த வாசம் மாதிரி மீனும் கொஞ்சம் அவிய கிடக்கு தானே, மூடி. சரி பாருங்க கறி எப்படின்ட்டு
பாருங்க, சீலா மீன் கறி நல்லா அழகாக இருக்குது.
சீலா மீன் கறி.
இது என்ன கறி?
சீலா மீன் இல்லை போடுறாங்க, அதுதான் இருக்க கிடக்குது.
ஆ, அது அந்த கறி தானே என்ன? ம்,
குவின் வாங்கோ
அவசரம் அவசரம் அவசரம், பசிக்குது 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 பசி பசி பசி.
இந்த இதை எடுத்து வைக்கிறேன், அங்கே வைக்கிறேன் அந்த சட்டியை.
காயடு. இது அந்த சாலை மீன் சோதி, சாலை மீன் சோதி.
ம்,
இந்தாங்கோ சாப்பிடுங்க புள்ள. கஜிவா குவின் குவின் வாங்கோ.
ரைட், எப்படி சொல்லுங்க.
வச்ச உடனே டேஸ்ட்டு வேறு அள்ளு விடுது.
எப்படி நல்லா இருக்கும்?
ம்
அது சீலா மீன் இல்லை,
ம், அப்பா நீ சாப்பிடுறியோ?
துக்கமாக சாப்பிட்டு காட்டுது. உறங்க வா ஆட்டுறனப்பா பொறப்பா. இது அப்பா ஆக்கு போட்டு வச்சுருக்கேன். இது எடுப்பண்ணா
இந்த கம்மா கதைங்க,
சொதியும் இது என்ன என்னத்துக்கும்மா இல்லை மீன் தான்.
இந்த மீன் கதைங்க முடியும் நல்லா. மீன் மீன் கதைங்க.
இந்த மாதிரி தான் இருக்கும். சூப்பர் சொதியும் சீலா மீன் குழம்போட தனியாக சாப்பிடலாம். அந்த மாதிரி இருக்கும்.
ம்.
ம்.
இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அருகில் இருக்கின்ற அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி நாங்கள் போடுகின்ற காணொலிகள் அனைத்தையும் உடனுக்குடன் பார்க்கக்கூடியவாறான நோட்டிஃபிகேஷனை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.